நம்ம நிறைய விஷயத்துக்கு சமீப காலமா போராடிட்டு இருக்கோம். ஸ்டார்டிங் ஃப்ரம் ஐநூறுரூபா ஆயிரம் ரூபாய் நோட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அம்மாவுடைய இறப்பு, அதுக்கப்புறமா நடந்த அரசியல் மாற்றங்கள், அதுக்கப்புறமா ஜல்லிக்கட்டு, ஜல்லிக்கட்டு முடிஞ்சு மறுபடியும் ஒரு அரசியல் மாற்றம், அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் neduvasal, நெடுவா சாரி ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கு அப்புறம் அந்த குழந்தைங்க அவங்கெல்லாம் வந்து இறந்தது, கற்பழிச்சு கொல்லப்பட்ட அந்த குழந்தைங்களுக்கான போராட்டம், விவசாயிகளுக்கான போராட்டம், இப்போ நெடுவாசல்கள் நெடுவாசலுக்கான வேண்டி போராட்டம் அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய போராட்டங்கள் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா நிறைய போராட்டங்கள்ல நம்ம வெற்றி பெற்றதுன்னு பாத்தீங்கன்னா ஜல்லிக்கட்டு மட்டும்தான். மீதி எல்லாமே பாதியிலேயே நின்று அடுத்து அடுத்த போராட்டத்துக்கு நம்ம தயாராகிட்டு இருந்தோம். ஆனா நின்ன போராட்டங்கள் நின்னபடிதான் இருந்ததே தவிர்த்து அது முழுமை அடையல, அதுக்குண்டான தீர்வும் நமக்கு கிடைக்கல. சரி, இப்போ neduvasal போராட்டம் பண்ணிட்டு இருக்கோம். சரி, neduvasal போராட்டம் முழுமையடையுமா? நமக்கு வந்து இவ்வளோ இவ்வளோ நாட்கள் போராடி நமக்கு வந்து ஒரு நல்ல தீர்வு கிடைக்குமா அப்படின்னு நம்ம வந்து பாக்குற சமயத்துல ஆஹ் இப்போ வந்து ஸ்ரீலங்கால வந்து இலங்கை படையினரால வந்து ஒரு தமிழக இளைஞர் கொல்லப்பட்டார் அப்படிங்கிற ஒரு விஷயம் பூகம்பமா வந்து நிக்குது. சோ இப்ப நம்ம என்ன பண்ண போறோம் அப்படிங்கிறது நிச்சயமாவே வந்து எந்த போராட்டத்துக்கு தயாராக போறோம் அப்படிங்கிறது நிச்சயமா எனக்கு புரியல. நம்ம தயாராக போறது ஆஹ் neduvasal போராட்டம் கண்டினியூ ஆக போதா, இல்ல நாம வந்து இந்த இலங்கை தமிழருக்கு இலங்கையில கொல்லப்பட்ட அந்த நம்ம தமிழருக்காக வேண்டி போராட போறோமா அப்படிங்கிற ஒரு விஷயம் ஏன் வந்து இந்த தமிழக அரசும் நம்ம மத்திய அரசும் நம்மள ஏன் இந்த குழப்பமான ஸ்டேஜ் எப்பவுமே போராட்டமான மனநிலைமையிலையும் நம்மள வந்து ஏதாவது ஒரு ப்ரொடெஸ்டுக்கு தயார் பண்ணிக்கிட்டே இருக்காங்கிறது எனக்கு புரியாத ஒரு விஷயமா இருக்கு. ஏன்னா மீத்தேன் அப்படிங்கிற ஒரு விஷயம், ஹைட்ரோ கார்பன் அப்படிங்கிற ஒரு விஷயம் குப்பையில இருந்து எடுக்கலாம் சொல்லியும் பல நாடுகள்ல, வளர்ந்த நாடுகள்ல அது செயல்பட்டுட்டு வரும்போது இங்க மட்டும் ஏன் அது விவசாயிகளுக்கு விவசாய நிலங்கள்ல இருந்து அந்த மீத்தேனும் ஹைட்ரோ கார்பனும் எடுக்கணும்னு நம்மளுடைய அரசாங்கம் நினைக்கிறாங்கிறது எனக்கு புரியல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சரி, இதெல்லாம் வந்து ஒரு ஒரு முற்றுக்கு வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அதுக்குள்ள வந்து இந்த இலங்கை இலங்கையில வந்து நம்ம தமிழர் ஒருத்தர் கொல்லப்பட்டிருக்கார். சரி, இது எல்லாமே திட்டமிட்டு நடக்கிறதா இல்ல வந்து தானா நடக்குதா அப்படிங்கிற ஒரு குழப்பமும் நமக்குள்ள ஏற்படுது. சோ எதுல நாம ஆஹ் எப்படிலாம் நம்ம தள்ளப்படுறோம் அப்படிங்கிற விஷயம் இதை டிஸ்கஸ் பண்ணோம் தான் நான் இன்னைக்கு லைவ் வந்தேன். Actually saying so we have to decide நம்ம வந்து எதுக்கு போராட போறோம் அப்படிங்கிறது. அண்ட் இன்னொரு கேள்வியும் நமக்கு இருக்கு, எனக்கு இன்னொரு விஷயமும் இருக்கு. மக்கள் பதினாலாவது நாள் நெடுவாசல்ல பதினாலாவது நாள் போராட்டம் நடந்துட்டு இருக்கும் போது நம்மளுடைய முதலமைச்சர் பன்னீர் பழனி சாரி முதலமைச்சர் சொல்லியிருக்காங்க, ஆஹ் இந்த மாதிரி பதினாலாவது நாள் நிச்சயமா வந்து மீத்தேன் திட்டம் கொண்டு வரப்படாது அப்படின்னு neduvasal நடந்த பதினாலாவது நாள்ல நம்ம முதலமைச்சர் பழனிசாமி அவர்கள் சொல்லியிருக்காங்க. எனக்கு அதுதான் புரியல, ஏன் இதுக்கு பதினாலு நாள் டைம் எடுத்துக்கிட்டாங்கிற ஒரு விஷயம் எனக்கு புரியல. இன்னொரு விஷயம், இந்த பதினாலாவது நாள் சொல்லி முடிச்ச பிறகு எனக்கு இன்னொரு விஷயம் தோணுச்சு. என்னன்னா, இங்க இருக்கிற எல்லா மக்களுக்குமே, தமிழக மக்களுக்கு இந்த அரசாங்கம் வர்றதுலயே இஷ்டம் இல்லை. ஏன்னா கூவத்தூர்ல அவ்வளவு கும்மாளம் அடிச்சுக்கிட்டு இருந்த அவங்க யாருமே இங்க பதவி ஏற்க கூடாது அப்படிங்கிற விஷயத்துல நம்ம எல்லாருமே தெளிவா இருந்தோம். அப்படி இருக்கும்போது எங்களுக்கு பிடிக்காத ஒரு ஆட்சி வருதுன்னும் போது நீங்க வாய் வழியா சொல்ற இல்ல உறுதிமொழி கொடுக்கிற விஷயத்த நாங்க எப்படி ஏத்துப்போம், இல்ல எப்படி ஏத்துக்க முடியும்? எனக்கு அது அது வந்து எனக்கு அது எனக்கு சுத்தமா புரியல. நீங்க வந்து உண்மையா மக்களுக்காக நாங்க அப்படின்னு சொல்றாங்க, பட் மக்களுக்காக நாங்கன்னு எதை வச்சு சொல்றீங்கன்னு எனக்கு புரியல. மக்களுக்கே பிடிக்காத ஒரு அரசாங்கம் இங்க நடக்குது. அப்படி இருக்கும்போது மக்களுக்காக நாங்கன்னு எப்படி சொல்றீங்க? எனக்கு இங்க வந்து ஒரு ஒரு குழப்பமான நிலைமை தான் இப்பவும் ஓடிட்டு இருக்கு. இது மக்களுக்கான அரசாங்கமா இல்ல சர்வாதிகார அரசாங்கமான்னு எனக்கு புரியல. சோ இன்னுமே வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ண வேண்டிய விஷயங்கள் நிறையவே இருக்கு. ஆஹ் இருநூறு விவசாயிகள் இறந்திருக்கிற இருநூறுக்கும் மேற்பட்ட விவசாயிகள், தமிழக விவசாயிகள் இறக்கப்பட்டிருக்காங்கன்னு அவங்களுக்கு வந்து நிவாரணம் வழங்கணும்னு போராடிட்டு இருந்தாங்க. ஆனா கடைசியில பதினேழு விவசாயிகளுக்கு மட்டுமே ஆஹ் நிவாரணம் வழங்கப்பட்டது. அப்படிங்கும் போது மீதி இருந்த விவசாயிகள்லாம் என்ன ஆனாங்க? அவங்களுக்கு நியாயம் எங்க போச்சு? அப்ப யாருக்கு வந்து எந்த பதினேழு விவசாயிகளுக்கு அந்த உதவித்தொகை போச்சு? இங்க இங்க எனக்கு தெரிஞ்சு நம்மளுடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நம்மள ஒரு குழப்பமான நிலைமையிலையும் போராட எப்பவுமே போராடணும் அப்படிங்கிற ஒரு நிலைமையிலையும் நம்மள உட்கார வச்சுட்டு தான் இருக்காங்க அப்படிங்கறத எனக்கு தோணுது. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு இங்க இருக்கிற யாருக்குமே வந்து நம்மளுடைய உடைமையை விட்டுட்டு, நம்மளுடைய சொந்த பந்தங்களை விட்டுட்டு அங்கெங்கேயோ ஒரு ரோட்ல போய் உட்காந்து சாப்பாடு இல்லாம, தண்ணி குடிக்க தண்ணி இல்லாம, மாத்திக்க உடை இல்லாம போய் உட்காந்து போராட்டம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் யாருக்குமே கிடையாது. யாருக்குமே அந்த மனசு வராது. அப்படி இருக்கும் பட்சத்துல இன்னைக்கு எல்லாருமே எல் ஒரு ஒரு விஷயத்துக்கு போராட்டம் போராட்டம் போராட்டம்னு நம்ம எல்லாருமே தள்ளப்பட்டிருக்கோம். இந்த தள்ளப்பட்டிருக்கிறதுக்கு என்ன காரணம் எங்களுக்கு உண்மையா தெரிஞ்சாகணும். இத்தனை விஷயங்கள் அப்படி நீங்க வந்து சரி சர்வாதிகார ஆட்சி இல்லைங்க, இது மக்களாட்சின்னு தான் சொல்றீங்கன்னா மக்களுக்கு எது நல்லதோ இல்ல மக்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்க வந்து புரிஞ்சு செஞ்சிருக்கணும்ல, ஏன் செய்யல? நிறைய கேள்விகள் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது ஜஸ்ட் என்னுடைய ஆதங்கத்துல ஒரு போர்ஷன் வேணா நான் சொல்லுவேன். ஸோ நிறைய இருக்கு டிஸ்கஸ் பண்றதுக்கு. Thank you so much for joining with me.